இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஐயோ, அடுத்து உள்ள போது குழந்தை. அது வந்துட்டார், அது வந்துட்டார்.
ஐயோ, குழந்தை விழப் போவுது சார்! பால்கனியில் கேட்ட அலறல் சத்தம்! உயிருக்கு போராடிய கைக்குழந்தை! குடியிருப்பு வாசிகளின் பிளான் பி! சென்னையை கலங்கடித்த நொடிகள்!
எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை.
Chennai Avadi அருகே அமைந்துள்ளது திருமுல்லைவாயில். இப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று உள்ளது. இதில் வெங்கடேஷ், ரம்யா தம்பதியினர் மேல் தளத்தில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 7 மாத கைக்குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி ரம்யா வீட்டின் பால்கனிக்கு கைக்குழந்தையுடன் சென்றுள்ளார். அப்போது பால்கனியில் இருந்த துடைப்பத்தை சற்று சிரமப்பட்டு எடுத்ததாக கூறப்படுகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக கைக்குழந்தை அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனி தகர ஷீட்டில் தவறி விழுந்ததாக அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். நல்வாய்ப்பாக குழந்தையின் சட்டை தகர கம்பியினுள் சிக்கிவிட குழந்தை பால்கனியின் தகர ஷீட்டில் தவழ்ந்து கொண்டு இருந்தது. நொடிப்பொழுதில் குழந்தையை தவறவிட்ட தாய் அடுக்குமாடி குடியிருப்பின் வெளியே வந்து கதறி அழுதுள்ளார். அப்போது குழந்தை அழும் சத்தமும் கேட்க அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அடுக்குமாடி குடியிருப்பின் வெளியே பார்த்து அதிர்ந்து போயுள்ளனர். குழந்தை கரணம் தப்பினால் மரணம் என்ற அபாய நிலையில் தகர ஷீட்டின் விளிம்பில் இருந்துள்ளது. இதனால் போலீசுக்கு தகவல் கொடுத்து அவர்கள் வந்து மீட்க தாமதமாகும் என எண்ணிய குடியிருப்பு வாசிகள் துரிதமாக செயல்பட்டு குழந்தையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். உடனடியாக அங்கு ஒன்றாக திரண்ட குடியிருப்பு வாசிகள் குழந்தை கீழே விழுவதை தவிர்க்கும் வகையில் பெரிய பெட்ஷீட்டை விரித்து பிரித்தபடி தரைத்தளத்தில் காத்திருந்தனர். மறுபக்கம் குடியிருப்பு வாசிகள் சிலர் குழந்தை சிக்கியிருந்த தளத்தில் உள்ள வீட்டின் பால்கனி வழியாக மேலே ஏறிச் சென்று அதில் ஹரி என்பவர் மேலே ஏற அங்கிருந்த இன்னும் சிலர் அவரை இறுக்கமாக பிடித்து கொண்டனர். சரியாக குழந்தையின் கையை தேடி பிடித்த ஹரி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தையை இறுக்கமாக பிடித்தார். இதையடுத்து குழந்தை பத்திரமாக குடியிருப்பு வாசிகளின் கூட்டு முயற்சியால் மீட்கப்பட்டது. உடனே குழந்தை அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டது. இதனிடையே குடியிருப்பு வாசிகள் உயிரை பணயம் வைத்து குழந்தையை மீட்கும் காட்சி இணையதளத்தில் வெளியாகி வைரலானது. அதற்கு கருத்து தெரிவித்த நெட்டிசன்கள், குழந்தையை மீட்ட குடியிருப்பு வாசிகளை வெகுவாக பாராட்டினர். அதே சமயம் குழந்தையை அஜாக்கிரதையாக பார்த்து கொண்ட பெற்றோரை குற்றம் சாட்டினர். தொடர்ந்து அந்த வீடியோவில் குழந்தை மீட்கும் பரபரப்பான காட்சிகள் இருக்க, எதிர் வீட்டைச் சேர்ந்த பெண்கள் சிலர் பதைபதைப்புடன் பேச அந்த வீடியோ ட்ரெண்டாக மாறியது. இதனிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தை கீழே விழுந்ததில் ஏற்பட்ட சிறு காயங்களுக்கு மட்டும் சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் குழந்தை நலமுடன் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆவடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தை நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து திருமுல்லைவாயில் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் பெற்றோர்கள் மீது சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் குடியிருப்பு வாசிகள் சிலர் விளக்கம் அளித்துள்ளனர். அதில் எதிர்பாராத சம்பவம் என்றும் ஆசை ஆசையாக பெற்றோர்கள் குழந்தையை வளர்த்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். சென்னையை அடுத்த திருமுல்லைவாயில் அடுக்குமாடி குடியிருப்பின் மாடி பால்கனியில் தவறி விழுந்த 7 மாத குழந்தை மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.